ஆ ஆ
எங்க அண்ணன் கூட்டாட்ட பார்த்துட்டு என் குழந்தைகளை பார்த்துட்டு எங்க அண்ணன் குழந்தைகளை பார்த்துட்டு மக்க கவலை மனக்கவலை தீர்ந்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா
இப்படி ரெண்டு பேரும் கதவை சாத்தி வச்சுட்டு இருக்கிறீங்க, யாரும் வேற இல்லைன்னு சொல்றீங்க.
ஓஹோ ஆஹா ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த ஊர்ல தானே பிறந்திருக்கிறேன், இந்த மாளிகையில தானே வளர்ந்தேன்.
ஆமா ஆமா ம் ஆஹா இல்ல உங்களை உள்ளேயே வர வேண்டாங்கிறாங்க, நீங்க உள்ள போய் இழப்பாடுறீங்களா?
நான் உள்ள போய் கொஞ்ச நேரம் இளப்பாரிட்டு நான் வாழ்ந்த இடத்த பார்த்துட்டு போறேன்.
நீ இழப்பு வேற இல்ல, கம்முன்னு போங்க நீங்க.
ஏப்பா இப்படி சொல்றீங்க ரெண்டு பேரும்?
கோட்டைக்குள்ள யாரும் வாரக்கில்லைங்க சாமி.
ஆமா
நாங்க ரெண்டு பேரும் வேலைக்கு இருக்கிற ஆளுக.
ஆமா ம்
அங்க உத்தரவு அப்படி. அப்படி மீறி வந்தா அஞ்சு மணி சவுக்குல கெஞ்ச கெஞ்ச அடிச்சு முடிக்க சொல்லியிருக்கிறாங்க சாமி.
ஏ அப்பா. ஏ
சமாங்க உத்தரவு இப்படிங்க சாமி. அதனால நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது, பொட்டாட திரும்பி போயிருங்க.
பரவாயில்லையப்பா, இந்த கதவை மட்டும் நீக்கு, உள்ள போய்க்க.
நீங்க அடுத்தா போக மாட்டீங்க போல இருக்குது.
ஏப்பா இப்படி ரெண்டு பேரும் சொல்றீங்க?
அண்ணா என்னடா இது, நம்ம ரச்சையா இருக்குது பூரா.
கதவை மட்டும் நீக்குங்கப்பா.
கதவை நீக்க முடியாது, போங்க, போய் சேருங்க.
ஏப்பா இப்படி சொல்றீங்க? அப்பா அந்த வளர்ந்தோ கிடதேடி இந்த வான்மொழியா வந்தேனப்பா, இந்த வான்மொழியா வந்தேனப்பா.
அப்பா சேவகரா இந்த வாரம்
சேவகரே
நாட்டிலே நடந்த வான்மொழியா வந்தேனப்போ, வான்மொழியா வந்தேனப்போ.
சேவகரே, அப்பா இன்னும் போறந்தோ கிடதேடி
ஆத்தா
அப்பா இன்னும் பொற்கோடியே வந்தேன் ஐயா, பொற்கோடியே வந்தேன் ஐயா.
அட சுவாமியே இந்த போறந்தாகிலேறி
சேவகரா
இந்த மணியங்குறிச்சி மாளிகைக்கு நடந்த பூங்கோடியா வந்தேனப்போ, பூங்கோடியா வந்தேனப்போ.
நாளே நேரங்கள் ஐயா, நான் இந்த தார்கிலேயே பார்த்து வாரே, தார்கிலேயே பார்த்து வாரே.
அரசாமியா நீங்க இந்த தாரே தீரங்காலையா
சேவகமார்களே,
எங்க அரண்மனைக்குள்ளே நடந்த தாமரையா தாமரையா.
அப்பா இந்த காதாவே தேரங்காளையா, நான் இந்த கட்டழகே போகோணு, இந்த கட்டழகே போகோணு.
அடசாமியே இந்த காலாவே தீரங்காலப்பம்
அப்பா சேவுகா,
இந்த மாளிகைக்குள்ளே நான் அந்த காட்டாகி போவேன், காட்டாகி போவேன்.
அப்பா சேவுமார்களே, கதவை திறங்கப்பா, உள்ள போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீங்க பாக்கறதுக்கெல்லாம் முடியாதுங்க ஆத்தா.
ஏனப்பா இப்படி சொல்றீங்க?
இதெல்லாம் அங்க உத்தரவு அப்படி உதயம் போயிருக்கு, பொட்டாட கம்மன் போயிருங்க.
பரவாயில்லையப்பா, கதவை மட்டும் நீக்கு.
மீறி வந்தீங்கன்னா இதமா அங்க அடிக்க சொன்னாங்க, அடிச்சு போடுவாங்க.
ஏனுங்க தாமரையாத்தா, அண்ணனை கோவம் வந்தா அடியில் முடிச்சிருவாங்க.
ஏனப்பா? அப்பா பரவாயில்ல, கதவை மட்டும் நீக்குங்க, நான் உள்ள போய் போயிட்டு
ஆமா. ஆ
இரு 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 புடிச்சுக்கோ.
வந்துடுறேன்.
உள்ள போறீங்களா?
ஆமாப்பா. ஏன் சாமி அந்த பக்கம் வழியில போறதா?
பாரா உசார், பாரா உசார், பாரா உசார்.
பாரா உஷா, பாரா உஷா, பாரா உஷா.
இப்படி காவல் இருக்கின்ற பொழுது
அப்பா சேவமார்களே,
ஆமா
தாமரைய கைய புடிச்சு இழுத்து விடுகிறாங்க.
ஆமா.
இழுத்து விடையில நம்ம மணியங்குறிச்சி மாளிகையிலே நாலு தலவாசல் இருக்குதல்லோ, நம்ம அடுத்த வழியில போனா கிடக்குது என்று
ம் சரி. ஆமா. கிடக்குது.
பக்கத்து வழிக்கு போலாம்.
சொல்லி தாமரை அந்த புறத்து வழியாக வருகிறாங்க.
ஆமா. ஆமா.
அங்கேயும் காவல் கடினமாக இருக்குது.
ஆமா.
இப்படி தாமரை எங்க போனாலும் காவல் கடினமாக இருக்குது, கோட்டைக்குள்ள விடமாட்டேங்கிறாங்க.
சரி. ஆமா.
ஆனா தாமரை கவனிச்சு கெஞ்சி பார்த்தாங்க, கதறி பார்த்தாங்க.
ம் ஆமா. பார்த்தாங்க.
சேவகமாறு வேலைக்கு இருக்கிறாள் என்ன செய்வாங்க?
ஆ
அப்படி மீறி கதவை நீ கொட்டா
ஆமா
அவங்க வேலை போறோம்.
அதே வேலை போயிடும்.
போயிடும்.
ஏப்பா இல்ல பார்த்தா நம்மளுக்கு பாவமா இருக்குது, அழகில பார்த்தா கஷ்டமா இருக்குது.
ஓ ஆ ஆனா இருக்குது.
நாம கதவை நீ விட்டுடலாமா?
ஏன்னா கதவை நீ குட்டா நாம் இவ்வளவு நேரம் நின்னதா வேஸ்டா போயிரும்.
அடா பார்த்தா பாவமா இருக்குது, கதவை நெய் குட்டுறலாம்.
ஓஹோ. என்னன்னா இப்படி சொல்றீங்க
நீ குட்டுறலாம், போயிட்டு போற, நம்மளுக்கு என்ன போறது?
அப்பா
அண்ணா? அது மட்டும் ஆகாது. நம்மளுக்கு என்ன வேலை கொடுத்தாங்க?
அட தாழ நீ குட்டுல கம்முனரு போயிட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன
அப்பா சேவகுமார்களே,
ஓஹோ.
பாவமா இருக்குது. ஏ
எசமாங்க வந்தா நீ தான் பதில் சொல்லணும் பாத்துக்க.
தாமரைய பார்த்தா தங்க விக்கிரகம் போல, தங்க சிலை போல தக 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 தகனம் என்றாங்க.
ஆமா. ஆமா.
இப்படி வாடி முகம் சோர்ந்து வர்ணமுகம் தான் சோர்ந்து இருக்கிறாங்க.
அப்பா சேவகுமார்களே,
பாவம் பாவம். நீ குட்டலாமல்ல?
அண்ணா அது நீங்க தானே இந்த பெரிய அண்ணன். அண்ணா ஆனா சேவகமாதான் எனக்கு பெரிய அண்ணன் நீங்க.
ஏ நான் சேவகமா இருப்போம்.
நீங்க விட்டாலும் சரி விடாட்டையும் சரி நான் விட மாட்டேன்.
பாவமா இருக்குது, பாவம் பாவம்.
வாமா.
பாவமாவது புண்ணியமாவது. இந்த பாவத்தை எல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வேலை போயிருந்தா அம்மா
ஏன்னா
அப்பா சேவகுமார்களே, அப்பா அப்பா
ஒழுக்கமா ஊருக்கு போயிருங்க, இல்லைனா இதமா உத்தரவா அடிச்சு முடிக்கிடுவோம்.
அப்பா சேவகுமார்களே, நான் இந்த கோட்டைய பாக்கோனு சேவகரா, இன்னும் குழந்த பசி தீரோனு, இன்னும் குழந்த பசி தீரோனு.
அட மாமியே,
சேவகரே,
எங்க அண்ணனுடைய அரண்மனையே நடந்த கோட்டை பார்க்கோரே.
அப்பா சேவகரா,
என்னுடைய இந்த கோழந்த பசிதிரோ, கோழந்த பசிதிரோ.
எம்மாளிய வாக்கோனே சேவகரா, நான் இந்த மக்க பசி தீரோனு, இந்த மக்க பசி தீரோனு.
அடசாமியே அந்த மாளிகை பார்க்கோரே.
அப்பா
அரண்மனைக்குள்ள போய் மக்கா குழந்தைகளை பார்த்தா ஐயோ என்ற மானக்கோரை இந்திரோரே, மானக்கோரை இந்திரோரே.
ஆமா.
இந்த ஆளை நீ கொடுங்க, நான் போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன் அரண்மனைக்குள்ள.
அப்படிங்களா?
ஆமா.
வாங்க பாத்துக்கலாம்.
ஏனப்பா இன்னொரு வழி இருக்குதா?
பாத்துட்டு வரல வாங்க, பாத்துட்டு வரல வாங்க.
ஏன் அங்கே தள்ளி விட்டுறாங்க?
விழுந்தா நாளைக்கு பாட்டுக்கு ஆளுங்க.
இப்ப தாமரைக்கு கோட்டைக்குள்ள வேலை இல்லை.
ஆ ஓ என்னண்ணா கோவம் தானா?
டேய், எனக்கு மட்டும் வந்தா நிக்காது. ஓ ஆமா, நான் நான் வரைக்கும் பொம்பளை அடிக்கிறத பாவம் பார்த்துட்டு இருக்கேன்டா.
ம் சரி.
அதனால உனி வந்தா அடி வந்துடும்.
ஆ
ஆமா.
என்ன அது உங்க சபரி அது.
டேய், நான் பொம்பளை அடிக்க மாட்டேன், நீ ஏறா போய்
ஆமா. ஆ நான் அடி நான் அடிக்கிறதா?
நடிவோ போட போடா.
அப்பா சேவகரே, கதவை நீக்குங்க.
அங்க புள்ள வாரக்கில போக அப்படிங்கிறல்ல, வாங்க உத்தரவு அப்படிங்கம்மா. கோட்டைக்குள்ள யார் வாரக்கில்ல காவல்.
இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அண்ணனோட்ட அரண்மனை நீங்க
நீங்க திங்காம நீங்க திங்காம போக மாட்டீங்களா இருக்குது.
ஏனப்பா நீங்க இங்க வேலைக்கு இருக்கிறீங்க, எங்க அண்ணன் கோட்டம் கேட்டா நான் சொல்றேன் உங்களுக்கு, உங்களோட வேலைக்கு எதுவும் வராது.
நான் தான் கோட்டைக்குள்ள யாரும் இல்லைங்கிறேன்.
அப்பா
அப்புறம் சும்மா அண்ணன் அண்ணா
கம்மன் ஒழுங்கா போயிருங்க. எவ்வாறு
ஏனப்பா
ஆனா குடுக்கறத கொடுத்தா குருடி அன்னைக்கு போவானாமா? குடுக்கறத கொடுத்தா குருடி என்ன பண்ற நீ?
சாமார்த்தியம்
கூப்பிட்டு கூப்பிட்டுக்கிறியா?
சாமர்த்தியம்
கொடுத்த வேலையை ஒழுங்கா பண்ண.
சாமர்த்தியம் ஒரு சாமர்த்தியம் வர வேண்டாம்.
ஏய், என்னடா செத்தவங்க கையில் வெத்தலை கொடுத்தா அற வேமா.
ஓடி வர வேண்டாம். ஓடி.
ஏண்டா?
வெத்தலை கொடுத்து மாறு.
அண்ணா போதுமண்ணா, சும்மா ஆள் மாத்தி ஆள் எழுதா அப்புறம் கும்பிடுறா.
உசாருன்னா உசாரு, ஊரு ஊரா உசாரு,
உசாருன்னா உசாரே, ஊரு போற உசாரே,
எங்க ராஜா வேட்டைக்கு போவா எல்லாம் எல்லாம் உசாரு.
எங்க ராசா வீட்டுக்கு போனா எல்லாம் எல்லாம் உசாரு.
வாரா உசார், வாரா உசார், வாரா உசார்.
வாரா உசா, வாரா உசா, வாரா உசா.
ஏய் யாரா அது?
ஓ ஆ?
அப்பா நான் தான் தாமரை அம்மா.
தாமரையா? இப்பதானே வாங்குனீங்க பத்திரியா?
ஏனப்பா கதவை திறங்கோ.
கதவை திறக்கிறதா?
ஆமா.
அம்மா நான் பொம்பளை அடிக்க வேணும்னு வாட்டு இருக்கிறேன்.
ஆமா
ஒழுக்கமா கம்முன்னு போயிருங்க, உதவி விழுந்துரு.
சாட்டை சரியில்லை, அடி நம்ம பிடிக்கும்.
உதவி விழுந்துரு, நீ ஒழுக்கமா போயிருங்க.
அப்பா.
சொல்லுன்னு முடிக்கும்.
ஓய்
அதனால அண்ணா நான் நடிச்சது போது நீங்களும் அடிச்சா அதெல்லாம் பாவம்.
ஓய், அடிக்காம ஆகுமாடா.